Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து அதிரடியாக வாதாடுறாங்க மாறனுக்காக. இந்த அறிவழகனுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அலற விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து லைட்டாக தலைவலிக்குது, சரி முதல்ல போய் டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் டீ சாப்பிட்றதுக்காக வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம நீதிபதி ஐயாவும் வந்து மாறு வேஷத்தில் வந்து டீ சாப்பிட்றதுக்காக வந்து அங்கே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்து ரெண்டு அதிகாரிங்க வராங்க. வந்துட்டு பக்கத்தில் ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆமாம், என்ன இன்றைக்கி புதுசாக வந்து இவரை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, இவன் பெரிய ஆளா அப்படின்னு கேட்குறப்ப வந்து பாண்டியராஜன்கிட்டயே வந்து ஆமாம் ஆமாம் இவன் தான் வந்து நிறைய வந்து பணத்தெல்லாம் வந்து எல்லாருக்கிட்டேயும் ஏமாற்றி பெரிய ஆளாக பெருசாக வந்து எல்லாருக்கிட்டேருந்தும் வந்து காசை வசூல் பண்ணுறதுல கில்லாடி இவன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாத்தையும் வந்து வீரா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி உன் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா வேற ஒரு பேர் சொன்னாங்க. அப்பயே வந்து வீரா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே வந்து வீரா வந்து விசாரிக்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இவர் வந்து என்ன படிச்சிருக்காருன்னு சொன்னீங்க. ஆமாம் பெரிய படிப்பு தான் படிச்சிருக்காரு அப்படின்னாங்க. அவர் கையில் பாருங்களேன், அவர் பேரை வந்து பச்சை குத்திருக்காங்க, ஆனால் வேறு ஒரு பேராக இருக்கே, இவர் வந்து தமிழில் பச்சை குத்திருக்காரு, நல்லா கவனித்து பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, இப்படி தாங்கய்யா இவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து ஆளை மாற்றி பிடிப்பாங்க, என்ன பேர் பச்சை குத்திருக்கிறது வந்து கையெழுத்து பார்த்து பார்த்து போடுறதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறப்ப இவர் அந்த அளவுக்கு படித்தவர் கிடையாது, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி தானே? ஆமாம், என் காசு கொஞ்சோண்டு கொடுத்தாங்க, அதனால் வந்து சரி பொய் சொன்னால் இவ்வளோ காசு கிடைக்கிது, என் குடும்பத்துக்கும் உதவியாக இருக்கும்ன்ட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னோடனே இந்த பக்கம் பாண்டியராஜன் முன்னாடியே வந்து இதெல்லாம் செய்கிறது தப்பாக இல்லையா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மேலே வந்து நியாயம் சொல்ல போகிறதும் எங்கள் ஆள், பதில் வே வேலையை முடிக்க போகிறதும் நாங்கள், உங்களுக்கு என்ன, நீங்களும் வந்து பொய் சொல்ல தானே வந்தீங்க, வந்தோமா பொய் சொன்னோமா காசு வாங்கிட்டு போனோமா இல்லாமல் இப்படிலாம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்டயே வந்து சொன்னோன்னே, நீ நல்லா புத்திசாலியாக இருக்கேம்மா, ஆமாம் என்னென்னு பாண்டியராஜனை கேட்டோன்னே வந்து வீரா வந்து ஏம்மா நீயும் அடுத்த பொய் ஏதாவது சொல்கிறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு பார்த்தோன்னே வீரா வந்து முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து கரெக்டாக பாண்டியராஜன் வராங்க. வந்தோடனே வந்து வீரா வந்து ஓ இவர் தான் நீதிபதி ஐயாவா, என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம், இவர் எப்படி நேர்மையானவரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்னு பார்க்குறப்ப இங்கே இப்போ இவரை பார்த்தோன்னே வந்து அந்த அதிகாரிங்க ரெண்டு பேரும் வந்து நடுங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆஹா, அப்போ வந்து எப்படியும் வந்து எனக்கு காசு வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான், தயவு செஞ்சு மொதல் வேலையாக வந்து வீட்டில் வந்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவரை பார்த்தோன்னே பாண்டியராஜன் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, என்ன இதில் வந்து என்னையும் சேர்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து மொதல் வேலையாக வந்து இவன் உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து இப்போதைக்கு வந்து ப பணி நீக்கம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோன்னா, அது மட்டும் இல்லாமல் இவன் பொய் சொல்கிறான் பார்த்து இவனுக்கும் வந்து என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, என்றைக்குமே வந்து நீதி நியாயம் தர்மம் அதுக்கு வந்து துணையாக இருக்கிறது தான் எங்களோட கடமை அப்படின்னு சொன்னோன்னே, சரி அடுத்தது விசாரிக்கிறதுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப மாறனோட வந்து அழைச்சிட்டு வந்து மாறன் மாறன்னு கூப்பிட்டோன்னே வந்து மாறன் வந்து கூண்டில் ஏறி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆமாம் இவருக்காக வந்து வாதாடுறதுக்கு யாருமே கிடையாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா வீரா வந்துட்டு ஐயா ஓ நீயாம்மா, என்ன ரொம்ப தைரியசாலி போல் அப்படின்னு சொல்கிறப்ப, மன்னிச்சிருங்க ஐயா, பரவாயில்ல இருக்கட்டும், என்ன விஷயம், நீ எதுக்காக இவருக்காக பேசுகிற அப்படின்னா, இவர் தான் என் புருஷன், இவருக்காக வந்து நானே வாதாடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டோன்னே, நீ வாதாடுற ஏம்மா, இங்கே இருக்க யாரும் வந்து சரியாக வந்து பேச மாட்டாங்களா உன் புருஷனுக்கு ஆதரவா, ஒருத்தர் மேலே கூடவா உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு. இல்லைங்கய்யா, உனக்கு வந்து எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்கய்யா உண்மை வந்து எனக்கு எப்படி வெளிக்கொண்டு வரணுங்கிறது மட்டும் தெரியும், அது மட்டும் எனக்கு போதும், அந்த நம்பிக்கை மட்டும் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ரொம்ப நம்பிக்கையாக துணிச்சலாக பேசுகிற, பரவாயில்ல நீயே வாதாடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அறிவழகனுக்கு வந்து பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். என்ன இது, இவ வந்துட்டா களை இறங்கிட்டா, அப்புறம் வந்து நான் ஏற்கனவே வந்து செல்வம் பொய் சொல்கிறாங்கிறது இவளுக்கு தெரியும், அவள் மடக்கி மடக்கி கேள்வி கேட்டால் நிச்சயமாக அவள் புருஷனை காப்பாற்றுறதுக்காக தானே வந்து இவ வந்து செயல்படுவா, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பயந்துட்டு ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே வந்து சரி கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஏமா உன் உன் குடும்பத்தில் வர்றவங்க எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறப்ப வீரா வந்து இன்னும் ரெண்டு பேர் வரணும், என் அக்காவும் என் அக்கா புருஷனும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்கள சீக்கிரம் வர சொல்லு, ஒரு பத்து நிமிஷம் தான் டைம், அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அறிவழகன் வந்து செம கோவத்தில் வந்து வெளில போயிட்டு என்ன கண்மணிக்கு ஃபோனை போட்டு கண்ணாப்பண்ணான்னு திட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நீயும் வந்து உன் தங்கச்சியும் சேர்ந்து என்னை வந்து ஏமாத்தலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, கொஞ்சமாவது நியாயம் தர்மம்னு கட்டுப்படணும், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இப்போ என்னடான்னா எல்லாரும் நான் நீ சொல்லி தானே இந்த எல்லாத்தையும் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம் சார், இப்போ கூட வந்து யாருமே வந்து மாறனுக்கு ஆதரவாக வராத அளவுக்கு நான் வந்து முயற்சி பண்ணி வச்சுருக்கேன்ல அப்படிங்கிறப்ப என்ன செஞ்சு வச்சுருக்க நீ, இப்போ பாரு உன் தங்கச்சி வந்து மாறனுக்கு ஆதரவாக வந்து அவளே வாதாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கா, இதெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது என்ன அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அவள் வாதாடக்கூடாது, அதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சோடனே இந்த பக்கம் ராகவன் வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைங்க நீங்கள் கொஞ்சம் வந்து காரில் உட்காருங்க, நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துலட்சுமிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க கண்மணி. கண்மணிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா, அம்மா அவள் எதுக்காக வந்து வாதாடுறா, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னு பிச்சிருவோம் பிச்சு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு கண்மணியை வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க முத்துலட்சுமி. ஏன்னா நீயும் உதவி செய்ய மாட்ட, அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வர்ற ஆளுங்க எல்லாரும் வந்து ஏமாத்தலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிறது எனக்கு தெரியும், என் அவ என் பொண்ணு வீராக்கு தெரியும், அவர் புருஷனை அவ காப்பாற்றுறதுக்காக வந்து அவள் வாதாடுறதுல என்ன தப்பு நடந்து போச்சு, நீ வந்து ஒழுங்காக கிளம்பி இங்கே வர்ற வழியை பாரு, வீரா வந்து இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு உரிமை கிடையாது, என் மாப்பிள்ளையை எப்படி வந்து வெளிக்கொண்டு வரணும்னு அவளுக்கு தெரியும் எனக்கும் தெரியும், நீ தேவையில்லாமல் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொன்னு உன்னை காணுமேனு வந்து நீதிபதியை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஓ நீயும் உன் புருஷன் கிளம்பி வர்ற வழியை பாரு, அவளுக்கு தெரியும் அவள் புருஷனை எப்படி காப்பாற்றணும்னு, தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு அப்படி என்ன வந்து மாறன் மேலே இன்னும் கோவம் உனக்கு போகவே இல்லையா, என் குடும்பம் வந்து ஒன்றா சேர்ந்தாச்சு, இப்போ நீ அந்த குடும்பத்தோட வந்து மருமக, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே.